அத்தியாயம் பதிமூன்று. அம்மாவின் தியாகம். இருவரும் சற்று நேரம் அமைதியாக இருந்தார்கள். ராஜகுமாரி, உனது அம்மாவின் இழப்பிற்கும் நான் ஈடாக இருக்கிறேன் என்று சொன்னாய் அல்லவா? உனது அம்மாவிற்கு என்ன ஆயிற்று என்று அலிஷா கேட்டாள். பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள் ராஜகுமாரி. ராஜகுமாரியின் முகத்தில் உள்ள வருத்தத்தை பார்த்துவிட்டு, நான் ஏதாவது கேட்டிருந்தால் என்னை மன்னித்துவிடு என்று அலிஷா சொன்னாள். ஹேய், அப்படியெல்லாம் இல்லை. என்னில் உனக்கு முழு உரிமை உண்டு. நீ வந்தது போல் கிரிஷும் ராட்சை மாலை அணிந்து ஒரு வாணிபன் போல் எங்கள் கிராமத்தினுள் அவ்வப்போது வந்து செல்வான். அவன் மீது யாருக்கும் சந்தேகம் வரவில்லை. அந்த அளவிற்கு அவன் எங்களை பற்றி புரிந்து வைத்திருந்தான். பலருக்கும் அவனை பிடிக்கும். அவன் பேச்சும் நடவடிக்கையும் அனைவரையும் கவர்ந்தது. அதுவே அவனுக்கு ஆபத்தாக்கவும் முடிந்தது. ஆம், அவன் வாணிபம் செய்ய வந்தது போல் என்னை தான் பார்க்க வருகிறான் என்றும் என்னை காதலிக்கிறான் என்றும் எங்கள் கிராமத்து மக்களில் சிலர் கண்டுபிடித்துவிட்டார்கள். அந்த உண்மையை அவர்கள் வெளிச்சப்படுத்தும் முன் அவர்கள் அதை அறிந்து விட்டார்கள் என்பதை என் அம்மா அறிந்து கொண்டார். அதனால் என் உயிரை காப்பாற்ற எண்ணி அவர் அவரது உயிரை தியாகம் செய்து விட திட்டமிட்டார். அவரின் திட்டம் படி என்னை என் வீட்டில் உள்ள ரகசிய அறையில் அடைத்துவிட்டார். கிராமத்து மக்கள் ஒன்று கூடும் நேரம் கிரிஷ் காதல் செய்வது என் புதல்வியை அல்ல, என்னைத்தான் என்று என் அன்னை அவரது உருவத்தை அந்த பெண்ணின் உருவமாக மாற்றி காட்டிவிட்டு, அதாவது நான் எந்த பெண்ணின் உருவமாக மாறினேனோ அதே பெண்ணின் உருவமாக தன்னை மாற்றிக் கொண்டு கிராமத்து மக்கள் முன்னால் நின்றார். என் அன்னை இளம் வயதில் அந்த பெண்ணின் உருவத்தில் இருப்பதை எங்கள் இனத்தில் வயதானோர் சிலர் பார்த்திருந்தார்கள். அதனால் அதை என் இனத்தோர் உண்மை என்று நம்பிவிட்டார்கள். ஏனென்றால் நான் குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுதே என் தந்தை இறந்து விட்டார். அதனால் என் அன்னையின் மனம் சலனம் அடைந்து விட்டது என்று சொல்லி அவருக்கு மரண தண்டனை கொடுத்து விட்டார்கள் என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம், அதற்கு ஏன் மரண தண்டனை என்று அலிஷா கேட்டாள். ஏனென்றால் கிரிஷ் ஒரு மனிதன். ஓ, அந்த நேரம் கிரிஷ் எதுவும் சொல்லவில்லையா? ஏனென்றால் அவனுக்கு உண்மை தெரியும் அல்லவா? ஆம், அவனுக்கு தெரியும் தான். ஒருவேளை அவன் மட்டும் உண்மையை சொல்லி இருந்தால் எனது அம்மாவின் உயிருக்கு பதிலாக என் உயிரை என் இனத்தோர் எடுத்திருப்பார்கள். என் அம்மாவும் உயிருடன் இருந்திருப்பார்கள். கிரிஷும் உயிருடன் இருந்திருப்பான் என்று சற்று வருந்திக் கொண்டே கூறினாள் ராஜகுமாரி. அதற்கும் கிரிஷின் உயிருக்கும் என்ன தொடர்பு? என் அன்னையின் மரணத்திற்கு முன்பாவது எப்பொழுதாவது தான் என்னை பார்க்க என் கிராமத்திற்கு அவன் வருவான்.
ஆனால் என் அன்னையின் மரணத்திற்கு பின் அடிக்கடி என்னை பார்க்க வருவான். என் அம்மாவின் இழப்பில் வாடிய எனக்கு அவன் தான் ஆறுதலாக இருந்தான். அப்படி ஒருநாள் என்னை சந்திக்க வரும் பொழுது தான் அவன் மீண்டும் மாட்டிக்கொண்டான். அவ்வாறு மாட்டிக்கொண்ட அவன் என் கிராமத்து மக்களிடம் வாதிட்டான். எங்கள் இனத்தை பற்றி முழுவதும் அவனுக்கு தெரியும். அதனால் அவனிடம் பேசி யாராலும் வெல்ல முடியவில்லை. அதனால் என்னை மூன்று ஆண்டுகள் என் கிராமத்தின் உள்ளே வரக்கூடாது என்றும் எந்த மனிதர்களிடமும் பேசக்கூடாது என்றும் சொல்லி என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள். அந்த சிறைதான் அன்று நீ என்னை சந்திக்க வந்த இடம். ஆம், அங்கே வசிக்கும் அறுபது எழுபது மக்களும் என்னை போல் குற்றம் செய்தவர்கள் தான். நீ பார்த்து பேசிய மருத்துவரும் ஒரு குற்றவாளி தான். எங்களை கண்காணிக்க அங்கே காவலர்களும் உண்டு. அங்கே வைத்தும் நாங்கள் குற்றம் செய்தால் எங்களை கொன்றுவிடுவார்கள். ஆயினும் நான் மனிதர்களுடன் பழகினேன். அதாவது உன்னிடம். அது சிறையா? ஆனால் அங்கேயும் நீ சுதந்திரமாக தானே இருந்தாய். இல்லை, நீ பகலில் என்னை பார்த்ததை வைத்துச் சொல்கிறாய். பகலில் எங்களை வெளியே விட்டாலும் சரி, அடைத்து வைத்தாலும் சரி, அதில் எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் எங்கள் சக்திகள் முழுவதும் இரவில் தான் வெளிப்படும். அந்த சிறையில் வைத்து எங்கள் உடலுக்குள் விசித்திர புழு ஒன்றை செலுத்தி விடுவார்கள். அந்த புழு எங்கள் உடலுக்குள் இருக்கும் வரை எங்களால் எங்கள் சக்தியை பயன்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் எங்களை அடிமை போல் பாதாளத்தின் உள்ளே வேலை வாங்குவார்கள் என்று ராஜகுமாரி சொன்னதும் அவள் நிலையை நினைத்து வருந்தினாள் அலிஷா. பின் எவ்வாறு இரவில் நீ என்னை சந்திக்க வந்தாய் என்று அலிஷா கேட்டாள். என் உடலுக்குள் செலுத்தப்பட்ட புழுவை என்னால் கட்டுப்படுத்த முடியும். அந்த திறனை வைத்து நான் அவர்களை ஏமாற்றி உன்னை சந்திக்க வருவேன். அப்படியானால் அதை நீ எப்பொழுதும் செய்யலாம் அல்லவா? அது அத்தனை எளிதல்ல. ஏனென்றால் அந்த புழுவை கட்டுப்படுத்தும் ஒவ்வொரு கணமும் நான் கண்ணுக்கு தெரியாத மரண வேதனையை அனுபவிப்பேன். ஐயோ என்று சொல்லி அலிஷா வருந்தினாள். சற்று நேரம் இருவரும் அமைதியாக இருந்தார்கள். கிரிஷ் எவ்வாறு இறந்தான் என்பதை நீ இறுதிவரை என்னிடம் சொல்லவே இல்லை. அவன் எவ்வாறு இறந்தான்? கிரிஷ் என்னை காதலித்தான் என்பதை விட எங்கள் இனத்தோரை எதிர்த்து பேசினான் என்பதனால் அவன் மீது பலருக்கும் கோபம். அதனால் அவனை கொன்று விட்டார்கள். ஆனால் அது கொலை என்று யாராலும் நிரூபிக்க முடியாத அளவிற்கு விபத்து போல் காட்டிவிட்டார்கள். சென்ற வாரம் மீண்டும் இங்கே வரும் வரை நானும் அதை விபத்து என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஐயோ, என்னை இப்படி செய்து விட்டார்கள். உனக்கு அவர்கள் மீது கோபம் வரவில்லையா என்று அலிஷாவும் வருந்திக் கொண்டே கேட்டாள். அவர்களை எதிர்க்க முடியாது. அவ்வாறு எதிர்க்க நினைத்தாலும் அவர்களை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்? ஏன் என்றால் என்ன சொல்வது? எதிர்க்க வேண்டும் என்று நான் நினைத்த அடுத்த கணமே என்னை கொன்று விடுவார்கள். சரி, அதை விடு. அதை பற்றி பேசி எந்த பலனும் இல்லை என்று ராஜகுமாரி சொன்னதும் இருவரும் சற்று நேரம் அமைதியாக இருந்தார்கள். ராஜகுமாரியின் கைகளை தன் கைகளுக்குள் அணைத்து கொண்டு, கவலைப்படாதே ராஜகுமாரி, நான் உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். நீ என்னுடன் என் வீட்டிற்கு வந்துவிடு. இங்கே இருந்தால் உன்னையும் அவர்கள் கொன்றுவிடுவார்கள் என்று அலிஷா கூறினாள். அலிஷாவின் முகத்தை புன்னகையுடன் பார்த்து கொண்டே, நிஜமாகவே இதை சொல்வது நீதானா என்று சற்று வியப்புடனும் கேட்டாள் ராஜகுமாரி. அடடா, இவளிடம் நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று எவ்வாறு புரிய வைப்பேன்? மனிதர்களுடன் காதல் கொண்டால் உங்கள் இனத்தோர் கொலை செய்வது போல் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டால் எங்கள் இனத்தோர் விமர்சனம் செய்தே தற்கொலை செய்ய வைத்துவிடுவார்கள் என்று இவள் ஏன் புரிந்து கொள்ள தவிக்கிறாள் என்று மனதிற்குள் வருந்தினாள் அலிஷா.